ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிளைன் குஸ்கா தான். ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர் வச்சு 2 ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். இது நல்லா பாருங்க சூடேறிடுச்சு. 2 பிரிஞ்சிலை, 2 துண்டு பட்டை, 3 லவங்கம், 2 ஏலக்காய், 2 அன்னாச்சி பூ எல்லாம் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனா வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, அதுவும் இந்த எண்ணெயோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இது கூடயே நம்ம ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு. பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட நம்ம ஒரு 3 ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இன்னைக்கு நம்ம 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். இப்போ அந்த அரிசியை இதோட சேர்த்துக்கலாம். ரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா வீட்டுல சாதம் செய்வோம் இல்லைங்களா, அந்த ரைஸ் தான். அதனால நம்ம ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கோம் இன்னைக்கு. அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒயிட் குஸ்கானால நம்ம எதுவும் மசாலாலாம் சேர்க்கல. காரத்துக்கு பச்சை மிளகாவும் ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கோம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதோட காரமே அதுலதான் எல்லாமே இருக்கு. இது நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இப்ப வந்து ஒரு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு குக்கர் போட்டு மூடிக்கலாம். விசில் போட்டு 2 விசில் மட்டும் விட்டு இறக்கிடலாம். பாருங்க, 2 விசில் வந்ததுக்கு அப்புறம் ப்ரெஷர் ஃபுல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம விசில் எடுத்துட்டு குக்கர் ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்க, நம்ம நார்மலா வீட்டில் இருக்க ரைஸே எப்படி குஸ்கா வந்திருக்குன்னு. இது நல்லா பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்குங்க. நம்ம இன்னைக்கு 2 டம்ளர் தான் அரிசி எடுத்து செஞ்சிருக்கோம். நீங்களும் கண்டிப்பா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ இது மேல ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நெய் நல்லா ஊற்றி கிண்டிக்கலாம். நீங்களும் கண்டிப்பா இந்த மாதிரி பிளைன் குஸ்கா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.